விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கோவிலாங்குளம் பகுதியில் பட்டியலின அருந்ததியர் இளைஞர் தம்பி அழகேந்திரன் படுகொலையை கண்டித்து
ஐயா ஸ்டில்லு கொடுக்காங்க. ம் ஐயா ஸ்டில்லு கொடுக்காங்க.
தமிழர் விடியல் கட்சி சார்பாக
புரியல. ஐயா ஸ்டில்லு கொடுக்காங்க. ஐயா ஸ்டில்லு கொடுக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தோழர் ஆட்டோ ராஜபாண்டி அவர்களை, கண்டன உரை ஆற்றி சென்றுள்ள ஜனநாயக சக்திகளை, கண்டன உரை ஆற்ற உள்ள ஜனநாயக சக்திகளை, என்னுடன் வருகை தந்துள்ள தோழர் விஜயகுமார் அவர்களை, தோழர் திருவள்ளுவன் அவர்களை, தலித் கருப்பு அவர்களை, இறுதியாக கண்டன பேருணர்ச்சி ஆற்ற உள்ள கட்சியின் பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகு அண்ணன் பேரறிவாளன் அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நான் சார்ந்துள்ள விருதுநகர் கிழக்கு மாவட்ட தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேமராமேன் காணோம். ம்.
தோழர்களே, விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் கிராமத்தில் பட்டியலின அருந்ததிய சமூகத்தை சார்ந்த அழகேந்திரன் என்கின்ற ஒரு இளைஞன் காதலித்த ஒரே காரணத்திற்காக உடல் வேறு தலைவேறாக துண்டம் துண்டமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளான். இந்த செய்தி சமீபத்தில் சட்டசபையில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணவ படுகொலைக்கு எந்த ஒரு சட்டம், தனி சட்டம் தேவையில்லை என்று ஒரு பக்கம் முழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் தம்பி அழகேந்திரன் துண்டம் துண்டமாக படுகொலை செய்யப்பட்டுகிறான். ஆணவ படுகொலைகளால், சாதி வெறி நாய்களால் படுகொலை செய்யப்பட்டுள்ளான். இந்த படுகொலை என்பது வெறுமனையே முன்விரோதமோ அல்லது மற்ற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தனக்கு நிகராக உள்ள பட்டியல் சாதியில் உள்ள ஒரு பெண்ணை காதலித்ததற்காக ஆணவ படுகொலை செய்யப்பட்டுள்ளான். ஆனால் வாயிலேயே பேசுகிற தலித் அமைப்புகள், பெரியாரியவாதிகள், எந்த ஜனநாயக அமைப்புகளும் தம்பி அழகேந்திரனுக்கு நீதி கேட்டு இன்று வரை வீதிக்கு வரவில்லை. அந்த சூழலில் தமிழர் விடியல் கட்சி இந்த தம்பி அழகேந்திரனுக்காக வீதிக்கு வந்து வருகிறது வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் தமிழர் விடியல் கட்சியை தமிழ் புலிகள் கட்சி மனமாற பாராட்டுகிறது.
இந்த வேளையில் தான் நம் நம் பின்னால் உண்மையான ஜனநாயகவாதிகள், உண்மையாக தலித் அமைப்புகளை நேசிப்பவர்கள் யார் என்று நாம் அடையாளம் காண வேண்டிய சூழலாக உள்ளது. இப்பேற்பட்ட நிலையில் தொடர்ந்து தலித்கள் மீதான தாக்குதல், இப்போது அழகேந்திரன் அழகேந்திரன் படுகொலை செய்யப்பட்டு அந்த ரணம் கூட ஆறவில்லை. சென்னையில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? தளபதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதாக சொல்லிக்கொண்டு இங்கு என்ன செய்கிறார்கள் காவல்துறை அதிகாரிகள்? தம்பி அழகேந்திரன் கொலை வழக்கை கூட இன்று வரை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை எஃப் I R கூட கையில் கொடுக்கவில்லை. விசாரணை விசாரணை என்று எண்ணத்தை தான் கிழிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இன்னும் அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட அவருடைய தாயாரை இன்று வரை கைது செய்யவில்லை. தாயாரை கைது செய்யாத வெட்கக்கெட்ட காவல்துறையாக தான் உள்ளது. நாங்கள் சொல்கிறோம், குற்றவாளிகள் யார் என்று நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் சொல்வதை வைத்துதான் போலீஸ் காவல்துறை அங்குள்ள அழகேந்திரனை படுகொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்கிறது என்று சொன்னால் காவல்துறை எப்படி வேலை செய்கிறது? இன்னமும் இது போல் படுகொலையை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தளபதி ஸ்டாலின் அவர்களே, மீண்டும் நீங்கள் முதல்வராக வேண்டும் என்று ஆசை இருந்தால் உடனே தலித் மக்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் அளிக்க வேண்டும். காவல்துறை சட்ட ஒழுங்கை சரியாக பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் உத்தரவு போட வேண்டும். முதலில் நாங்கள் ஜனநாயகவாதிகள் எல்லாம் சொல்கிறோமே, அந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும். இதை செய்தால் ஒழிய ஓரளவுக்கு சாதிய ஒடுக்குமுறைகளை தடுக்க முடியுமே ஒழிய இன்று இன்று கோல் இது அழகேந்திரன், நேற்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங், இதுபோல் படுகொலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கும். இப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டு போகிறோம். இதை கூட கூலிப்படை கும்பல் நோட்டமிட்டு எங்களுக்கு கூட ஆபத்து வர வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது உருவாகியுள்ளது தோழர்களே. அதனால் சாதி மறுப்பு திருமணம் செய்த அனைவருக்கும் பாதுகாப்பு இந்த அரசு வழங்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.